அடியவர்க்கு செய்யும் சேவையே ஆண்டவனுக்கு செய்யும் சேவை என்பது ஆன்றோர் வாக்கு. சிவனடியாருக்காக மணக்கோலத்தில் இருந்த தனது சொந்த மகளின் கூந்தலை அறுத்து கொடுத்தவர் மானக்கஞ்சாற நாயனார். இவர் 63 நாயன்மார்களில் ஒருவராக சிறப்பிக்கப்படுகிறார். சிவனடியார் மேல் அவர் கொண்டிருந்த அன்பினை விளக்கும் அவருடைய கதை இதோ. தற்பொழுது மயிலாடுதுறை அருகே உள்ள ஆனந்தாண்டவபுரம் என்று அழைக்கப்படும் இவ்வூரே முந்தைய காலத்தில் சோழ நாட்டில் உள்ள கஞ்சாறு என்னும் பெயரில் அழைக்கப்பட்டது. கரும்பு அதிகமாக விளைந்ததால் அப்பெயர் பெற்றது. இவ்வூரில் அவதரித்தவரே மானக்கஞ்சாற நாயனார். இவர் சோழ மன்னரிடம் சேனாதிபதியாக பணியாற்றினார். சிவபக்தியிலும் அடியவர் பக்தியிலும் சிறந்து விளங்கினார். செல்வ வளம் மிக்க இவர் தனது பொருட்கள் எல்லாம் அடியவர் பொருளே என்று கருதினார். அடியவர்களுக்கு செய்யும் தொண்டு ஆண்டவனுக்கு செய்யும் தொண்டு என்பதால் எப்பொழுதும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதையே மனதில் எண்ணிக்கொண்டிருந்தார். திருமணமான மானக்கஞ்சாற நாயனாருக்கு நெடுநாட்களாக குழந்தை பேறு இல்லை. இறைவனின் அருளால் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவருக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. பக்தியிலும் அழகிலும் சிறந்து விளங்கிய அப்பெண்ணின் பெருமையை கேள்விப்பட்ட கலிகாமன் என்பவர் பெண் கேட்டு பெரியவர்களை அனுப்பி வைத்தார். இரு வீட்டார் சம்மதத்துடன் அவர்களின் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. திருமண ஏற்பாடுகளும் விரைவாக நடக்கத் தொடங்கியது. திருமண நாளன்று மானக்கஞ்சாற நாயனாரின் மகள் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தாள். மானக்கஞ்சாற நாயனாரின் தயாள குணத்தோடு விளையாட நினைத்த ஈசன் ஓர் அடியவர் போன்று வேடம் கொண்டு மானக்கஞ்சாற நாயனாரின் இல்லத்திற்கு வந்தார். அடியவரை கண்டதும் வணங்கி வரவேற்று அவரை அமர வைத்தார். வீட்டில் தோரணங்களும் வாழை மரங்களும் கட்டியிருப்பதை பார்த்த சிவனடியார், இவ்விடத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏதேனும் நடைபெற உள்ளதா என்று கேட்டார். தன்னுடைய ஒரே மகளின் திருமணம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளதாகவும் திருமண வேளையில் சிவனடியார் வரவு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மானக்கஞ்சாற நாயனார் தெரிவித்தார். தனது மகளை சிவனடியாரிடம் ஆசி பெற அழைத்து வந்தார். அப்பெண்ணும் சிவனடியாரின் பாதங்களை தொட்டு வணங்கினாள். அப்பொழுது அவளுடைய நீண்ட அடர்த்தியான கருமையான கூந்தலை கண்டதும் சிவனடியார், இவளுடைய கூந்தல் எம்முடைய பஞ்சவடிக்கு பயன்படுமே என்றார். பஞ்சவடி என்பது தலைமுடியால் அகலமாக பின்னப்பட்டு மார்பில் அணியும் ஒரு வகை பூணூல் ஆகும். இத்தகைய பூணூலை பெரும் தவசிகளே அணிவர். தன்னிடம் உள்ள பொருட்கள் அனைத்தும் சிவனுக்கே சிவனடியார்க்கே என்று எண்ணும் நாயனார் அவர் கேட்டதும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தன்னுடைய மகள் திருமண கோலத்தில் இருக்கிறாள் என்பதையும் மறந்து அரிவாளால் அவளின் நீண்ட கூந்தலை அறுத்தெடுத்து சிவனடியாருக்கு கொடுத்தார்.
மானக்கஞ்சாற நாயனாரின் இச்செயலைக் கண்டதும் அங்கிருந்தவர்கள் எல்லோரும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். அறுத்த கூந்தலை சிவனடியாரிடம் நீட்டினார். சிவனடியார் அவ்விடத்தில் இருந்து மறைந்து உமையம்மையுடன் அம்மையப்பராக காட்சி தந்தார் ஈசன். அம்மையப்பரைக் கண்டதும் கஞ்சனாரும் அனைவரும் நிலத்தில் விழுந்து வணங்கினர். தொண்டுகள் பல புரிந்து எம்மை வந்து அடைவீராக என்று வாழ்த்தினார் இறைவன். இறைவனின் அருளால் கஞ்சனாரின் மகளின் கூந்தல் மீண்டும் வளர்ந்தது. இந்நிகழ்வு நடந்து முடிந்ததும் கலிக்காமன் தனது சுற்றத்தாருடன் திருமணம் புரிய மானக்கஞ்சாற நாயனாரின் இல்லத்திற்கு வந்தார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் நடந்தவற்றைக் கலிக்காமனிடம் விளக்கிக் கூறினர். சிவனாரின் அருளைப் பெற்ற நன்மகளே தன்னுடைய மனைவியாக வரப்போகிறாள் என்று அறிந்ததும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான் கலிக்காமன். மானக்கஞ்சாற நாயனாரும் சிவனடியார்களுக்குப் பல தொண்டுகள் செய்த பின் இறுதியில் சிவபதவி அடைந்தார். மானக்கஞ்சாற நாயனாரின் குருபூஜை மார்கழி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவாலயம் சென்று ஈசனையும் நாயன்மார்களையும் வணங்குவதால் துன்பம் விலகும் என்பது ஐதீகம்.